Hello guys, welcome to my channel. This video is sponsored by buymote E-Shopping. Buymote E-Shopping app வந்து one of the shopping app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம இந்த ஆப் மூலயமா ஈஸியாக சுலபமாக வந்து நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. Play Store and App Store ரெண்டுலுமே வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். Guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜலதோஷம், சளி, இருமல் இருப்பவர்களுக்கு ஒரு வாரத்துக்கான டயட் பிளான் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலை தூங்கி எழுந்ததும் வெதுவெதுப்பான நீர் ஒரு கப் அளவு சூடு பொறுக்கும் அளவில் இருக்கும்படி குடியுங்கள். அதற்கு அரை மணி நேரம் கழித்து வழக்கமாக குடிக்கும் டீ, காஃபி, முடிந்தால் பால், சர்க்கரை சேர்க்காமல் குடியுங்கள். காலை உணவு: வெஜ் ரவை உப்புமா, உடைந்த கோதுமை கஞ்சி, வெஜிடபிள் சேமியா உப்புமா, அவல் upma, vegetable idli, brown bread sandwich, கடலை மாவு அடை, வெஜிடபிள் அல்லது பன்னீர் ஸ்டஃப்டு சப்பாத்தி, காய்கறியுடன் சப்பாத்தி அல்லது பருப்பு, இவற்றில் ஏதேனும் ஒரு உணவுடன் 2 முட்டையினை வெள்ளைக்கரு. மார்னிங் ஸ்நாக்ஸ்: ஒரு கப்பு நறுக்கிய பழங்கள், ஒரு கிளாஸ் சர்க்கரை சேர்க்காத பால் சாறு அல்லது ஒரு கப் ஹெர்பல் டீ அல்லது ஒரு இளநீர் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். மதிய உணவு: 2 சப்பாத்தி அல்லது அரை கப் சாதம், 1 கப் வேக வைத்த காய்கறி, அரை கப் பருப்பு, 1 கப் சாலட். மாலை ஹெர்பல் டீ, கிரீன் டீ, வறுத்த கொண்டைக்கடலை, தேங்காய் சேர்த்த ஊற வைத்த அவல். இரவு உணவு: 2 முழு கோதுமையில் செய்த சப்பாத்தி, 1 கப் காய்கறி கிரேவி, அரை கப் பருப்பு. சேர்க்க வேண்டிய தானியங்கள்: பார்லி, அமர்நாத், மக்காச்சோளம், சிறு தானியங்கள், மரகோதுமை, கீன்வா, முழு கோதுமை. தவிர்க்க வேண்டிய தானியங்கள்: வெள்ளை அரிசி, ரீஃபைன் செய்யப்பட்டது. சாப்பிட வேண்டிய பழங்கள்: ஆப்பிள், கிரீன்பெரி, மாதுளை, பப்பாளி, லிச்சி. தவிர்க்க வேண்டிய பழங்கள்: திராட்சை, செர்ரி, அத்திப்பழம், மாம்பழம், முலாம்பழம், ஆரஞ்சு, பேரிக்காய், ஸ்ட்ராபெரி, ராஸ்பெர்ரி, வாழைப்பழம், பேரிச்சம்பழம். சேர்க்க வேண்டிய காய்கறிகள்: புரோக்கோலி, முட்டைக்கோஸ், கேரட், கொத்தமல்லி, கிரீன் பீன்ஸ், கீரை, காளான், பட்டாணி, வெங்காயம், காலிஃப்ளவர், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு. தவிர்க்க வேண்டிய காய்கறிகள்: வெண்டைக்காய், கத்தரிக்காய்.
பருப்பு வகைகளை பொறுத்தவரையில் எல்லா வகையான பருப்பு வகைகளையும் சேர்த்து கொள்ளலாம். எந்த பருப்பையும் தவிர்க்க வேண்டியதில்லை. சேர்க்க வேண்டிய பால் பொருட்கள் பசுநெய், வெண்ணெய். தவிர்க்க வேண்டியவை பால், பன்னீர், புளிப்பு கிரீம், தயிர், மோர், சீஸ், கிரீம். மிளகு, ஏலக்காய், கிராம்பு, கடுகு, மஞ்சள், பெருங்காயம், துளசி, லவங்கப்பட்டை, கொத்தமல்லி, சீரகம், வெந்தயம், புதினா, சாதிக்காய், சிவப்பு மிளகாய் ஆகியவை சாப்பிட வேண்டிய மசாலா. தவிர்க்க வேண்டிய மசாலாக்கள் எதுவும் இல்லை. அதிக காரமாக உள்ள மசாலாக்களை தவிர்த்திடுங்கள். குடிக்க வேண்டிய பானங்கள் இளநீர், வீட்டில் தயாரிக்கப்பட்ட சூப்கள், கிரீன் டீ, ஹெர்பல் டீ. குடிக்கக்கூடாத பானங்கள் கொழுப்பு நீக்கப்படாத பால், பேக்கேஜ் சூப் வகைகள், ஆல்கஹால், சர்க்கரை சேர்த்த பழச்சாறுகள், கார்பனேட் பானங்கள், கேஃபைன் பானங்கள். சாப்பிட வேண்டியவை முட்டையின் வெள்ளைக்கரு, சிக்கன். தவிர்க்க வேண்டியவை பதப்படுத்தப்பட்ட மற்றும் எண்ணெயில் வறுத்த இறைச்சி, சிவப்பு இறைச்சி, ஆட்டின் இறைச்சி, மீன்கள், வாத்துக்கறி, பன்றி இறைச்சி போன்றவை தவிர்க்க வேண்டியவை. விதைகள், நட்ஸ், உலர்பழங்களை பொறுத்தவரையில் பாதாம், உலர் திராட்சை, நிலக்கடலை, வால்நட், பிஸ்தா, முந்திரி, பூசணி விதைகள், சியா விதைகள், ஆலி விதைகள், சூரியகாந்தி விதைகள், எள் விதைகள் என எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம். தவிர்க்க வேண்டியவை என்று எதுவும் இல்லை. சேர்க்க வேண்டிய எண்ணெய்கள் கடுகெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், நெய், கடலை, எள், பாதாம் ஆயில், தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை சேர்த்துக் கொள்ளலாம். தவிர்க்க வேண்டிய எண்ணெய்கள் கிரீம், பாம் ஆயில். மற்ற உணவுகள் மேற்கண்ட உணவுகளுடன் தேன், வெல்லம், சோயா பால் ஆகியவற்றை சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் பேக்கரி மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், வறுத்த உணவுகள், ஜங்க் உணவுகள், ஊறுகாய், செயற்கை இனிப்புகள், பேக் செய்யப்பட்ட சூப் டின், வெள்ளை சர்க்கரை ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். சளி, ஜலதோஷம், இருமலை வேகமாக விரட்ட உதவும் சில வீட்டு வைத்தியங்களை பார்க்கலாம். 5லிருந்து 6 துளசி இலைகளை எடுத்து வெறும் வாயில் மென்றோ அல்லது 1 கப் தண்ணீரில் கொதிக்க வைத்து காலையில் குடிக்கவும். 1 கப் தண்ணீரில் 2லிருந்து 3 துண்டுகள் இஞ்சியை தோல் சீவி நசுக்கி 5 நிமிடம் கொதிக்க வைக்கவும். கஷாயம் போல் சுண்ட வைத்து குடிக்கவும். கடுகு எண்ணெயில் சில பூண்டு பற்களை போட்டு சிறிது நேரம் மிதமான தீயில் எண்ணெய் சூடாக்கவும். வெதுவெதுப்பாக ஆன பின் அந்த எண்ணெயை மார்பில் தடவவும். தண்ணீரில் சிட்டிகை உப்பு சேர்த்து தண்ணீரை 2லிருந்து 3 நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். பின்பு அந்த உப்பு நீரால் வாய் கொப்பளிக்க வேண்டும். இது தொண்டைக்குள் இருக்கும் கிருமிகளை அழிக்கும். 1 டீஸ்பூன் மிளகு பொடியை வெல்லத்துடன் சேர்த்து கலக்கவும். இது ஒரு நாளைக்கு காலை மாலை என 2 முறை சாப்பிட இரவு நேரத்தில் வரும் இருமல் குறையும்.